ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான தரமான வீடியோ வந்திருக்கு. அதாவது எப்பயுமே வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா இந்த கேப்டனாக வரவர் தான் வந்துட்டு ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு அனுப்புவார். ஸோ இந்த வாரம் இது வரைக்கும் யார் கேப்டன் அப்படின்ற விஷயங்கள் தெரியல. ஆனால் கேப்டன்ஷிப் டாஸ்க்கு இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. ஸோ இப்போ அந்த வேலையை வந்துட்டு நம்ம bigboss வந்து எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டாரு. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு 6 பேர் அனுப்புங்க அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து யாரை யாரை நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 6 பேரை சொல்லிட்டாங்க. Nixon உள்ளே வந்திருக்காப்புல, தினேஷ் ஆல்ரெடி அங்கே தான் இருந்தார், அவர் வந்திருக்காரு. அவருக்கு அப்புறம் vijay varma உள்ளே வந்திருக்காரு. மாயா திரும்ப ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு வராங்க. Poornima ஆல்ரெடி ஸ்மால் பாஸ் வீட்டு தான் இருந்தாங்க, அவங்க திரும்ப அதிலே இருக்காங்க. அர்ச்சனா திரும்ப உள்ளே வராங்க. ஸோ பயங்கரமான ஒரு ஸ்மால் பாஸ் டீமாக இருக்கும் போல இருக்குது. அப்போ Vichithra வந்து டப்புன்னு ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. என்னென்னா மாயா Poornima ஒன்றா இருந்தாங்கன்னா அவங்க ஒரு செப்பரேட் வேர்ல்டுக்கு போயிடுற மாதிரி இருப்பாங்க, போயிட்ட மாதிரி இருப்பாங்க. ஸோ எனக்கு அது ஓகே கிடையாது அப்படின்னு மாயாவும் Poornima வும் செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. அப்போ மாயா வந்துட்டு திருப்பி திருப்பி வந்து வந்து மாயா Poornima ஒரே கேம் விளாட்றாங்க, மாயா Poornima சேர்ந்துருந்தா பிரச்சனையாகன்றீங்களே, அது உங்கள் கேமை அஃபெக்ட் பண்ணுதா, உங்களை அஃபெக்ட் பண்ணுதா அப்படின்னு கத்துறாங்க. அவ்வளோதான். Vichithra இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி மாயாவுக்கு வந்துட்டு Vichithra தேவைப்பட்டது, அதனால தான் Vichithraக்கு சொம்பு தூக்குற மாதிரி பண்ணாங்க, இவங்களை ஏமாந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போயாவது Vichithra முழிச்சுக்கணும் அப்படின்னு தான் என்னோட கருத்து. ஸோ இங்கே வந்து Vichithra என்ன பண்ணுறாங்க, கத்த ஆரம்பிச்சுறாங்க. ஏய் நீங்கள் 2 பேரும் ஒன்றா இருந்தீங்கன்னா எங்களால் மைண்ட் பண்ணுறதே கிடையாது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கத்துறாங்க. சூப்பரான விஷயம். இதே மாதிரி ஃபாலோ பண்ணாங்கன்னா சமமாசாக இருக்கும். அப்போ Poornima வும் மாயாவும் தனியாக பேசக்கூடிய விஷயங்கள் வருது. ஸோ நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம் டிஸ்டன்ஸ்னா அவங்க வந்து இனிமேல் என்கிட்ட பேசாதீங்க அப்புறமா சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரிலாம் நடக்காது. Poornima வே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாலும் மாயா விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா இந்த மாதிரி வந்துட்டு யாராவது வந்து உசுப்பேத்தி விட்டால் தான் வந்துட்டு அவங்களோட கேமே வெளியே வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, திரும்பவும் இந்த வாரம் நல்லவங்க மாதிரி நடிச்சுட்டு அசால்ட்டாக போய் டாப் ஃபைவ்ல வந்து உட்காந்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று கமல்ஹாசன் வச்சு செதுக்கு செதுக்கு செதுக்குனாரு. ஒரு விஷயத்தை வேற சொல்லிட்டார், எனக்கு இந்த வீட்டில் யாரும் ஃபேவரிசம் இல்லைன்னு சொன்னவொடனே இந்த பக்கம் கதறி அழுத மாதிரி ஒரு மூஞ்சி இருந்தது நம்ம மாயாக்கு. கமல்ஹாசன் சார் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணார்னு நினச்சி இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற மாதிரி. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த ஸ்மால் பாஸ் டீமில் இருக்கிற இந்த 6 பேரும் பயங்கரமாக மாசான ஒரு டீமாக தான் நான் பார்க்குறேன். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.